life அப்படின்னா என்ன? சில பேர் சொல்லுவாங்க அந்த பெர்த் மூமெண்ட், அதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா ஸோ அதுதான் வந்து life, ஒரு life வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து இந்த ஸ்கூல் life, ஸோ அதான் வந்து ஒரு பெஸ்ட் life அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து காலேஜ் life, ஸோ அதான் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ஒரு லைஃப்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுற அந்த மூமெண்ட், ஸோ அப்புறம் வந்து ஒன் லேக் டூ லேக் அப்படி சம்பாதிச்சா அது வந்து பெஸ்ட் life அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து ஒரு life வந்து உனக்கு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. ஸோ இந்த வந்து இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஆளோட கருத்துக்கள். பட் லைஃப்னால் என்ன அப்படின்னா சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா understanding. ஸோ ஒரு புரிதல். ஸோ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஃபஸ்ட் செட் ஆஃப் பீப்புள், அந்த ஃபஸ்ட் செட் ஆஃப் பீப்புளில் வந்து ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ ஒரு டாப் யாரில் டா அந்த ஃபஸ்ட் செட் ஆஃப் இந்த செட் ஆஃப் பீப்புள் வந்து டாப்பில் யார் இருப்பாங்க அப்படின்னா அப்பா அம்மா. ஸோ அப்பா அம்மா, அடுத்து வந்து அண்ணன் தம்பி, அப்புறம் அக்கா தங்கச்சி, ஸோ அப்புறம் வந்து ஒய்ஃப், மேரேஜ் ஆன அப்புறம் ஒய்ஃப் வருவாங்க, அப்புறம் வந்து பிள்ளைங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட் செட் ஆஃப் பீப்புள். இந்த பீப்புளை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், ஸோ அதை பொறுத்து தான் life. மற்ற எல்லாமே வந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ், அதாவது வந்து ஸ்கூல் life, அப்புறம் வந்து காலேஜ் life, அப்புறம் வந்து காலேஜ் டேஸ், ஸ்கூல் டேஸ், அப்புறம் வந்து வேலைக்கு ஜாயின் பண்ணுற அந்த மொமெண்ட் எல்லாமே வந்து ஒரு மொமெண்ட்ஸ் தான். ஸோ மொமெண்ட்ஸ் ஆஃப் life எல்லாமே வந்து ஒரு நல்ல தருணங்கள் அப்படின்னா. ஸோ இந்த லைஃபோட அர்த்தம், அதாவது வேல்யூ ஆஃப் understanding, அந்த புரிதல் வந்து எந்த ஒரு இதுவுமே ஒரு புரிஞ்சு நம்ம வந்து அணுகும் போது வந்து அதுதான் வந்து ஒரு பிரைட்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ எந்த ஒரு அதாவது அப்பா அம்மா சரி, இல்லை அண்ணன் தம்பி எல்லாத்தையும் வந்து கரெக்டாக நம்ம புரிஞ்சிட்டோம் அப்படின்னா அதுதான் வந்து ஒருத்தரோட உண்மையான life அப்படின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் செட் ஆஃப் பீப்புள். மற்ற எல்லாமே வந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் தான். எப்போவுமே வந்து எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் வந்து ஒரு லைஃபுக்கு வந்து வேல்யூ ஆடடாக இருந்தாலுமே பட் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வேல்யூ ஆடட் அப்படின்னா வந்து இந்த ஃபஸ்ட் செட் ஆஃப் பீப்புள் தான். ஸோ நீங்கள் எல்லா நீங்கள் இனிமேல் வந்து எப்படி நீங்கள் life அணுகுறீங்க அப்படின்னா எதுக்கெலாம் இப்போதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த ஃபஸ்ட் செட் ஆஃப் பீப்புளை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து life வந்து ரொம்ப ஒரு வேல்யூபிளாக ஒன்றா உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்கள் காரு, உங்கள் வந்து பிஸ்னஸ், அப்புறம் வந்து உங்களோட காலேஜ் life, உங்களோட ஸ்கூல் life, அப்புறம் வந்து உங் இப்போ உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தெரியுதோ அது பெஸ்ட்டாகவே இருக்கட்டும். பட் எதுக்கு வந்து வேல்யூ ஆட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபஸ்ட் செட் ஆஃப் பீப்புள் தான். இந்த ஃபஸ்ட் செட் ஆஃப் பீப்புளை வந்து நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து ஒரு பெஸ்ட் life வந்து வாழ்ந்துட்டுருக்கீங்க அர்த்தம். நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஓகே, நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். இல்லை அப்படின்னா நாளையிலேருந்து நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து லைஃபோட அர்த்தம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும்.